அனைவருக்கும் வணக்கம். நான் திரு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ஃபைனலி பாசலுக்கு வந்துட்டேன் ஆஃப்டர் லாங் டைம். ஸோ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் எங்களுக்கு ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு. அந்த ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு தான் இப்போ நாங்கள் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கோம். இப்போ பாசல்ல இருந்து நாங்கள் போக போகிற சிட்டி வந்து செங்காலனுக்கு. அங்கே வந்து நான் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீக் சொல்லியிருந்தேன் சாமத்தி வீடு நடக்குதுன்னா அந்த சாமத்தி வீட்டுக்கு தான் போக போகிறோம். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, பேக் பண்ணியாச்சு, வீட்டிலேருந்து கிளம்ப போகிறோம். கேமராவோட இருக்குது. எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலி பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஊக்கத்தையும் தருவேன்னு சொல்லி கொண்டு ஸோ வாங்க காணொலிக்கு போகலாம். நாங்கள் போகிற பாதை வந்து எப்பவும் போல் ஹைவேயாக தான் இருக்க போது. ஹைவேல பெருசாக எதுவும் சுவாரஸ்யமாக வந்து நான் காமிக்கிறேன். அப்படி இல்லைன்னா அங்கே போயிட்டு நான் தொடர்ற டெக்கரேஷனோட வீட்டுக்கு முன்னாடியே வச்சிருக்கிறபடியாக உங்களுக்கு காட்டக்கூடியதாக இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாரும் ஸ்லோ பண்ணி வராங்க. இங்கே டெக்கரேஷன் போட்டு கொண்டிருக்கோம். சொன்ன மாதிரி ஹோலுக்கு எல்லாம் டெக்கரேஷன் பண்ணியாச்சு. நான் சுற்றி வர காட்டிட்டு வரேன். ஸோ மைக்ரேஸ் ஓகே. ஆமாம், இந்த ஹோலில் தான் கல்யாணம் நடந்தது. பார்க்க சின்ன வயசுல பார்க்க பெருசு பெரிய ஹோல் மாதிரி இருந்தது சரியா? இப்போ சின்ன இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. அதாவது ஒரு மயிலுக்கு மயில் சூட்டுற மாதிரி இருக்கு. திரும்பவும் சொல்றேன், இது யாருன்னு தெரியும் தானே? இங்க பாருங்க, இது பாருங்க எப்படி அழகா இருக்குன்னு. இது மயோ பாருங்க எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு. மயோ ஹாய், ரொம்ப நாளா கண்டு. அப்புறம் சொல்லுங்க எப்படி இருக்கீங்க? வாட்டடிக்கிறாரே. சரி வாய்ஸ் வரும் தானே, பரவாயில்ல.
ஒண்ணுதான் இந்த வீடியோ கோல்டன் டெக்கோடயோ போகுது.
இது அப்படி பூரா நல்லா நான் இது இருக்கிறது
ஒரு ஃபங்க்ஷன் செய்யறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாத்தீங்களா? ஆ நான் சொல்லல யாருண்டு, பக்கத்துல இருக்கிற அண்ணா தான் சொன்னார். யூடியூப்ல வர வர ஒரு நாளைக்கு லைஃப் இல்ல, நாளைக்கு வரும் இந்த வீடியோ. தி ஸ்விஸ் ஸ்டார்ஸ் வந்து யூடியூப்ல இருக்கு, போயிட்டு பாருங்க நீங்களும். இப்போ டைம் வந்து ஆறு முப்பத்தி ஒன்று சரியா? லட்சியம் வந்து பத்து மணிக்குள்ள போய் படுக்கிறது. பட் let's see போய் படுக்குமா இல்லையான்னு. மாத்தியா கோமத வந்தா என்ன பரவாயில்ல, வீடியோ காட்சி பிடிச்சிட்டாரு.
ரெண்டு மூணு சேமா.
கடைசி அல்லாத
ரெண்டு மூணு அவனோட வீடியோவே வாங்கிறாரு.
அங்க இந்த அண்ணாட சம்பவத்தை அண்ணாட ஃபீலிங்க சொல்றேன் பாருங்க,
ஐயோ
மன கஷ்டம், மன வேதனை,
மன உளைச்சல்,
அவ்வளோத்துக்கு கஷ்டப்பட்டிருக்காரு.
உளைச்சல்.
மன உளைச்சல்.
இல்ல, அதை விட என்ன காமெடி என்றா, பத்து மணிக்கு மேலே ஆச்சு. நான் இரவு பத்து மணியா எங்க
விடிய மூணு மணிக்கு வேலை.
ஷூட்டிங் முடிய
லொக்கார்னோக்கு கிட்ட நிக்கிறோம். இடையில ஒரு இடத்துல ஒரு ஆத்தங்கரையோட நிக்கிறோம். சரி என்ன வார ரோடு என்ன இருக்கிறோம், ஒரு ஊஞ்சல் கட்டி எடுப்போமா? நான் சொன்னேன், அண்ணே இப்பவே இருட்டாயிட்டேன்டா இல்லையாமன்னு சொல்லி ஒரு கைத்தை போட்டு கட்டியாச்சு ஊஞ்சல். சரி அதுதான் முடிஞ்சுதுன்னு பார்த்தா இன்னொரு நாலஞ்சு உடுப்பு இருக்கு மாத்தோம்.
அதுவும் இல்லை, நான் அடுத்த நாள் விடிய மூன்று மணிக்கு வேலை. அடுத்த நாள் விடிய மூணு மணிக்கு வேலை.
அவரு நான் காட்டேன்.
அப்ப கேட்குறேன் என்ன மாதிரி போவோம் அப்படியே அந்த ஒரு ரெண்டு உடுப்போட எடுத்துருவோம்டா. சரி, அதெல்லாம்
சரி இது எல்லாத்தையும் முடிச்சு நாலு தரம் அவுட்டோர் எடுத்து அதை எடிட் பண்ணி கொண்டு இந்த சிறிய என்ன கேட்கிறார் ஒரு கேள்வி ஒன்று.
ஆ
தாஸ் அதை அந்த ஃபுல் நாள் ஃபுல்லா அப்படி ஓட விடலாமா எங்கேயாச்சும் ஒரு இடத்து?
ஒரு நாள் ஃபுல்லா
கணக்கு
ஐயோ வச்சு செஞ்சிருக்கார்.
ம் சரி நானும் சொன்னேன், அண்ணன் ஒரு அஞ்சு நிமிஷம் போடுறதே பெரும்பாடு. சரி உங்களுக்காக பதினஞ்சு நிமிஷம் எடிட் பண்ணி கொண்டு வந்தால் அந்த ப்ரொஜெக்டரை போட்டு செக் பண்றதுக்கு இப்போ ரெண்டு மணி தலைமையில குத்தி கொண்டிருக்கோம். போதாக்குறைக்கு ஒரு மேக் கொண்டு, ஒரு விண்டோஸ் லேப் லேப்டாப் கொண்டு, மேக் கொண்டு,
வேணும்னா ஒரு ஐபேட்டும் கொண்டு வரோம்.
ரெண்டு ஹாடமி காபு
ஆ போதாக்குறைக்கு அந்த சட் ஜிபிடி கேட்டா அது வேற.
எல்லாம் சொல்லுது.
ம் எல்லாம்
சச்சி வீட்டுக்குள்ள போய் விட்டுருவேன்.
இல்ல இல்ல அவர் கிளியரா சொல்றார்.
சொல்றான். ஆனா உண்டு, ஆனா சொல்றபடி அது நடக்குது இல்லையே.
அதான் இல்ல ஆனா நீங்க எவ்வளவு பேரை வச்சு செஞ்சிருப்பீங்க.
அதான் சொல்றது நடக்காது.
எங்கட சித்தப்பா உங்களை வச்சு செஞ்சுட்டாரு தானே.
அவர் ரெண்டைக்கு நேற்று செய்யல, எட்டு வருஷமா செய்யல. வாழ்க்கையில இப்படி ஒருத்தர் எனக்கு பார்த்தேன்.
லைட்டா இப்ப இவர்ட்ட போது காட்டதான் வேணும்.
நானே தான், நானே தான்.
எல்லாம் ஓகே. உங்களோட சித்தப்பா இல்லோ, சித்தப்பாட்ட சொல்லுங்க எல்லாம் நாளை சாமத்தோட எல்லாம் முடிக்க அந்த பேமெண்ட்டை மட்டும் பார்த்துக்கிறது கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி
பச்சாங்க.
அந்த அந்த பாருங்க, சில கூடுதலான
இல்ல எனக்கு இது கேட்கல.
எனக்கு இந்த காது கேட்காத.
இடங்கள்ல அந்த கல்யாண வீட்டுக்கு போனா இல்ல அந்த சாமத்தி வீட்டுக்கு அந்த நாதஸ்வரம் வாசிக்கிறாக்கள் இருக்கணும் இல்ல, அவைகளுக்கு எல்லாம் பாருங்க
தச்சனை
டச்சுன்னு கொடுக்கறது
உடனே தட்சணை கொடுப்பினம்.
தட்சணா கொடுக்குறது.
அதே மாதிரி சிறியன்னா நீங்களும் துவங்குங்கோ, இந்த வீடியோ எடுக்கிறாக்கள், போட்டோ எடுக்கிறாக்கள், மணவர டிஜே இவைகளுக்கு எல்லாம் தட்சணை கொடுக்க பழகுங்கோ.
புதுசா ஒரு ஆள் தொடங்கணும்.
யா அதை செய்யுங்க சிறியண்ணா நாளைக்கு.
யா அத்தான் வந்து இப்போ ஐஸ்கிரீம் மிஷின் பூட்டி கொண்டிருக்க. நான் ஒரு பிளாக்ல சொல்லியிருப்பேன் தானே, அத்தான் ஐஸ்கிரீம் மிஷின் நாங்கள் காட்டுறோண்டு. இதான் அந்த ice cream machine, unlimited ice cream. என்ன தான் அத்தான் பூட்டி கொண்டிருக்கார். இதை பூட்டுறது பிரச்சனை இல்லை, இதை க்ளீன் பண்றது இருக்கே. மயோ என்ன சொல்றீங்க? க்ளீன் பண்றதை பற்றி நீங்க சொல்லுவீங்க தானே? சொல்லுங்க பாபா.
ஒன்றரை மத்தியானம் வேணும்.
ஆ யா
ஒன்றரை மத்தியானம் வேணும். ஏண்டா பாலில் வந்து டக்குன்னு பாக்டீரியா வரும். அதனால தான் அந்த ஒன்றரை மத்தியானம் உள்ளுக்க பாக்டீரியா எல்லாம்
யா
பாலுக்கு தயிரை போட்டு வச்சா தயிர் ஆயிரும் டக்குன்னு பால். அவ்வளோக்கு.
பாலுக்கு தயிர் போட்டு வச்சாலா?
ஓ
பாலுக்கு தயிர் போட்டு வச்சா தயிர் ஆகாது.
தயிரா?
பாலுக்கு
பாலுக்கு தயிர் போட்டால் தயிராகும். என்ன தயிரில் இருக்க பாக்டீரியா, சாப்பிட்ற பாக்டீரியா.
ஸோ இது பால் விட்டு செய்யல, புல்வர் விட்டு செய்யறதுனால கட்டியா கட்டி ஆயிடுமென்றதுக்காக தான் உடனுடனே க்ளீன் பண்ணி வைக்கணும். என்ன பக்தீரியனுக்காயா?
பெரிய கம்பு மேலே, பெரிய அடி மேலே.
ஏன்
இந்த பெரிய கம்புகள் மேல வந்து பாருங்க, இது வந்து நடு கம்பு வந்து மிக்ஸ் பண்ணி வரும் ரெண்டும், அது தனித்தனியாக அடிக்கிறதுக்கு. ஸோ நாளைக்கு கிடைக்க போகிறது chocolate flavour and vanilla flavour. So நாளைக்கு கண்டிப்பாக நாங்கள் ஐஸ்கிரீமை காட்டுவோம், இல்லைன்னு இல்லை, நாங்களும் வாங்கி சாப்பிடுவோம் உங்களோட சார்பில். அண்ட் உங்களோட ஃபங்க்ஷனுக்கு இது வந்து நீங்கள் அந்த நினைக்க தேவையில்லை, லிமிட்டட் இது நீங்கள் எவ்வளோ வேணாலும் அடிக்கலாம். அதாவது புல்வர் முடிகிற வரைக்கும், புல்வர்ன்றதை விட அந்த ஐஸ்கிரீம் கலவை முடிகிற வரைக்கும்.
நான் ஹோலில் இருந்து ஆட்கள் போய் முடி மட்டும் அடிக்கணும். அவ்வளோ
ஆனால் கூடவும் கொடுக்கலாம், ஏன்னா கொடுத்துருக்கோம் தானே அப்படி.
நாங்கள் அது இல்லை, எங்களுக்கு வேணும் ஃபங்க்ஷன் முடி மட்டும் ஐஸ்கிரீம் அடிக்கலாம்.
யா
நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்கன்னா ஸ்டாப் பண்ணுங்க, அவ்வளோதான்.
யா குட். இப்படித்தான் சுக்கர் வத்த மிஷின் எல்லாம் இங்க பாருங்க.
சுகர் சுகர் வாத்தர.
இது இல்ல இப்படிதான் சுக்கர் வத்த மிஷின்னு சொன்னான். கடவுளே, எல்லாம் அமைஞ்சு ஒரே ஒரு பெரிய சிக்கல்ல வந்து மாட்டிக்கொண்டது என்னண்டா, அண்ணா வந்து நாலு நாளா கஷ்டப்பட்டு எடுத்த அவுட்டோர் ஷூட்டிங்கை வந்து லைன் ப்ரொஜெக்டர்ல வருது இல்லை, அதாவது லைன் மந்த்ல வருது இல்லை, ஸ்கிரீன்ல வருது இல்லை. அவன் சொன்னான் என்னண்டா இதை பார்க்க சொல்லி
இத்தாலி மட்டும்தான் போகல. அவர் அவுட்டோர் எடுக்க இத்தாலிக்கு மட்டும்தான் கூட்டி போகல.
மற்ற இடம்லாம் போனது. அவங்களோட பாத்தீங்கன்னா அவங்களோட கஷ்டத்தை அவங்க சொல்றாங்க, ஒன்னும் செய்யலாது. என்ன கஷ்டம் நான் என்னன்னு சொல்ல முடியும். இப்ப
ரிமோட்ல இருக்க எல்லா சுவிட்சும் அமுத்தி.
ஆக மொத்தம் யா
அதுக்கு தானே
அண்ணா ஒருக்கா ஸ்விட்சை கழட்டி போட்டு ஆன் பண்ணு பாப்போமா?
அதான் சொல்றேன் நான் உங்களை லைஃப் பார்ப்போம். சில வேளை இது காபு இது லோகா இருந்தா.
சொல்ல முடியாது. யாரும் இல்ல, த ஸ்விஸ் ஸ்டார்ஸ் சரியா?
உன் குத்தமா என் குத்தமா யாரே நான் குத்தமா.
நாளைக்கு கண்டென்ட் இந்த அண்ணா தானே.
நாளைக்கு இன்னும் சம் மிஸ்டர் ஸ்ரீ மிஸ்டர் ஸ்ரீதரன் சொல்லியிருந்த ஒரு விஷயம், சரியான டைமுக்கு சரியான விஷயத்தை சரியா மாதிரி முடிப்பேன்.
அவர் என்ன சொன்னார்?
சாப்பாடெல்லாம் டைமுக்கு கொடுப்பேன், ப்ரோக்ராம் டைமுக்கு நடக்கும், டைமுக்கு முடிப்பேன். அது நடந்தது என்றால் நான் என்னுடைய போனை தொடவே மாட்டேன் ஒரு மாதத்துக்கு.
ஸோ உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்ச கொண்டாம பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நாளைக்கு இன்னொரு காணொளி சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் திரு. பபாய்.